அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேச ராசிக்கார அன்பு உள்ளங்களுக்கு இது தெய்வம் எடுத்த முடிவு. மேச ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு அதிசயங்கள் நடக்க போகுதுங்க. டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு சொல்ல முடியாத மாற்றங்களும் சொல்ல முடியாத நன்மைகளும் நடக்க போகுதுங்க. நிச்சயம் நடந்தே தீருங்க. யார் நினச்சாலும் தடுக்கவே முடியாதுங்க. இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க மேச ராசிக்காரங்களே. கடன் இல்லாமல் ஒரு குடும்பம், ஒரு வீடு, ஒரு கார் இருந்தால் போதும் சின்ன சின்ன ஆசைகளுக்காக நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க. உங்கள் சின்ன சின்ன ஆசைகளுக்காக நீங்கள் கடினமாக முயற்சி கூட பண்ணியிருக்கீங்க. ஆனால் அந்த ஆசைகள் எதுவுமே நிறைவேறாமல் ஏமாற்றத்தை தான் நீங்கள் கண்டிருக்கீங்க. அப்படி முயற்சி எடுத்தும் பலனில்லையே, ஏன் என் வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்குது, ஏன் யாருமே எனக்கு துரோகமே பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னு தனி மரமாக தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு இந்த நிலை மாறப்போகுதுங்க. இப்போ வரைக்கும் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாதுன்னு இந்த நிமிஷம் வரைக்கும் கவலைப்பட்டு, துன்பப்பட்டு, துக்கப்பட்டு, துயரப்பட்டு புலம்பிக்கிட்டே தனி மரமாக தவிச்சுக்கிட்டு இருந்தீங்க. டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு எல்லாமே மாறப்போகுதுங்க. இதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முருகனோட அருள் தாங்க. முருகர் உங்களுக்கு கை கொடுக்க போகிறாருங்க. உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் நடத்த போகிறாருங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு பாதம் இன்பம் இருந்தால் ஒரு பக்கம் துன்பம் இருக்கும். ஆனால் இந்த மேச ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் இதுவரைக்கும் துன்பத்தை மட்டுமே அனுபவிச்சிருக்காங்க. இவங்க யாருக்கும் எந்த ஒரு தவறும் செஞ்சதில்லை, துரோகம் செஞ்சதில்லை, யாரோட சொத்துக்களையும் ஏமாற்றி கைப்பற்றுறதும் இல்லை, யாரையும் ஏமாத்துனதும் இல்லை, துரோகம் பண்ணுனதும் இல்லை. ஆனால் இவங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கிறது தீர்க்கக்கூடிய முடியாத விஷயமாகவே இருந்துச்சு. ஆனால் இவங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பாங்க, கடவுளே எனக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடு, நான் யாரோட வாழ்க்கையும் கெடுக்க போகலை, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்குறீங்க, என் உயிரை வச்சு ஏன் இவ்வளோ க விளையாடிட்டு இருக்கீங்களா, என்னைய கம்முன்னு இறந்துட்டா கூட பரவாயில்ல, இந்த துயரத்தை எல்லாம் என்னால் தாங்க முடியல, நான் செஞ்ச உதவிகளும் நான் செஞ்ச நன்மைகளும் என்னை காக்காமல் இருக்கிற இந்த வாழ்க்கை எனக்கு தேவையே இல்லை இறைவா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் புலம்பிக்கிட்டு குழப்பத்திலேயே இருப்பீங்க. உங்கள் குடும்பத்தினர் கூட உங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் செய்யறது இல்லைங்க. உங்கள் குடும்பத்தினர் உங்களை திட்டியே தீர்த்துட்ருப்பாங்க. ஏன் நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க கூட நம்மளை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்களே, நம்மளோட கஷ்டத்தை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களேன்னு ரொம்ப வேதனையில் இருந்திருப்பீங்க. உங்கள் நண்பர்கள், உங்கள் காதலனா காதலி யாராக வேணால் இருக்கலாம், எல்லாருமே உங்களை நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டு போயிருந்திருப்பாங்க. ஆனால் எல்லாரும் செஞ்ச துரோகத்தை நீங்கள் எண்ணி கவலைப்பட்டு கவலைப்பட்டு குழம்பி உங்கள் வாழ்க்கையில் படக்கூடாத துயரங்களை பட்டு இருந்திருப்பீங்க. இந்த துயரங்கள் எல்லாத்துக்கும் முடிவு காலம் வரப்போகுதுங்க. நீங்கள் நம்பிக்கிட்டு இருந்த முருகர் தான் இதில் எல்லாத்துக்கும் நன்மை செய்ய போகிறாரு. நீங்கள் நம்பின அந்த முருகர் உங்களோட வாழ்க்கையில் இன்பங்களை கொட்டி தர போகிறாருங்க. டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு உங்களை விட்டு சென்ற உறவினர்கள் எல்லாம் உங்களை தேடி வர போகிறாங்க. உங்களுடைய சொத்துக்கள் உங்களை கை வந்து சேர போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இன்பங்கள் பல நடக்க போகுதுங்க. அதிசயங்களும் ஆச்சரியங்களும் அளவுக்கு அதிகமாக நடக்க போகுதுங்க. மேச ராசிக்கார உள்ளங்களே, தொழிலில் நீங்கள் இதுவரைக்கும் நட்டத்தையே சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. நட்டம்தான் நம்மளுடைய வாழ் தொழிலில் இருக்கக்கூடிய நிலைன்னு நினச்சி கவலைப்பட்டிருந்திருப்பீங்க. வாழ்க்கை மாதிரியே நம்மளுடைய தொழிலும் போச்சே அப்படின்னு புலம்பிட்டு இருந்திருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு காலம் வரப்போகுதுங்க. உங்களோட தொழிலில் இனி லாபம் மட்டும்தான் வரப்போகுதுங்க. நட்டங்கிற பேச்சுக்கே இடமே இல்லைங்க. குடும்பத்தில் இருக்கிற கடன் பிரச்சனையெல்லாம் தீரப்போகுதுங்க. செல்வத்தால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையே வராதுங்க. உங்களுக்கு கடவுள் செல்வத்தை அள்ளி அள்ளி தர போகிறாருங்க. நீங்கள் அனைவருக்கும் செல்வத்தை கொடுத்து உதவி செஞ்சு மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. இனி வரக்கூடிய காலத்தில் நீங்கள் ஒரு தெளிவான முடிவெடுக்க போகிறீங்க. தொழிலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி. இனி இரு டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு உலகத்தில் யார் நல்லவங்க, குடும்பத்தில் யார் நல்லவங்க, யார் நம்பணும், யாரை நம்பக்கூடாது, என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது, எப்படி எல்லாருக்கிட்டேயும் பேசணும், எப்படி வாழ்க்கையில் நடந்துக்கணும், எப்படி நடந்தால் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும், நம்ம இறைவனை நம்பினா மட்டும்தான் நம்ம முன்னேற முடியும், நல்வழியில் செல்லணும், அனைவரையும் நம்பக்கூடாது, நல்லது எது கெட்டது எது என்று அறிந்து நம்ம செயல்படணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. இந்த முடிவுக்கெல்லாம் காரணம் டிசம்பர் இருபத்தஞ்சு தாங்க. உங்களோட முருகனோட அருளால் டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில் அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்திருப்பீங்கன்னா, புரிய முடியாத புதிராக தான் உங்கள் வாழ்க்கை இருந்திருக்கும். யாரையும் நம்பாமல், யார் கூடயும் பேசாமல், யா ஏன் நம்ப மாட்டீங்க அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் இந்த நிமிஷம் வரைக்கும் யாரை நம் எல்லாரும் நம்பி நம்பி ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற துயரத்திலேயே ஒரு பிரச்சனையாகவே இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலத்தில் கொஞ்ச நஞ்ச நாட்களில் அதற்கான தீர்வுகளும் அதிலிருந்து ஏற்படும் மாற்றங்களும் நிச்சயம் நடக்க போகுதுங்க. அதுவும் டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு நடக்க போகுதுங்க. இனி இவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுமையாக டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தீர்வு வரப்போகுதுங்க. வாழ்க்கையில் டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நன்மை மட்டும்தான், துன்பத்துக்கு இடமே கிடையாது. நம்ம மேச ராசிக்காரங்களுக்கு அப்படி ஒரு வாழ்க்கையை கடவுள் கொடுத்திருக்கிறாரு. மேச ராசியினுடைய வாழ்க்கையில் உயிர் மட்டும்தான் இருக்குன்னு ஊசலாடிட்டு இருந்தீங்க இந்த நிமிஷம் வரைக்கும். ஆனால் இனி உங்கள் வாழ்க்கையில் அன்பை காட்டுறதுக்கு கூட நிறைய பேர் வரப்போகிறாங்க. உங்களுக்கு பிடிச்ச நபர்களால் உங்களோட வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகுதுங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கிற அம்மா, அப்பா, குழந்தைங்க, மனைவி எல்லாருமே உங்கள் மேலே அதிகப்படியான அன்பை காட்டுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய தோழன் தோழிகள் கூட உங்ககிட்ட உண்மையாகவும் பாசமாகவும் பணிவாகவும் நடந்துக்குவாங்க. ஆனால் நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, யாரையும் நம்பக்கூடிய நிலையில் நீங்கள் இல்லை. இது வரைக்கும் எல்லாரும் நம்மளை ஏமாற்றின மாதிரியே திரும்பவும் நம்ம ஏமாற்றிட்டு இருப்பாங்க போல். எல்லாம் வேஷமாக பழவிட்டுருக்காங்க. எல்லா சொத்துக்காகவும் நம்மளுடைய தே நம்மளை தேவை அவங்களுடைய தேவைகளை நம்மளை வச்சு நிறைவேற்றிக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம மேலே அன்பு வச்ச மாதிரி நடிச்சிட்ருப்பாங்க போல் அப்படின்னு நீங்கள் புலம்பிகிட்ருப்பீங்க. நீங்கள் புலம்ப தேவையே இல்லைங்க. எல்லாருமே உண்மையாக தான் உங்கள் மேலே அன்பு வச்சுருக்காங்க. அனைத்துமே உண்மைதாங்க. இதெல்லாம் கடவுள் செஞ்ச அதிசயந்தாங்க. டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு கண்டிப்பாக இது நடந்தே தீரும். யாராலும் தடுக்க முடியாது. ஏனென்னா இது தெய்வம் எடுத்த முடிவுங்க, நம்ம முருகர் எடுத்த முடிவுங்க. திருமணம் நடக்கலின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களா? கவலையை விடுங்க, உங்களுக்கு திருமணம் கூடி வரப்போகுதுங்க. ஆனால் இது வரைக்கும் ஏமாந்து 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 காதலிச்சவங்களை நினச்சி ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் அழுதுகிட்டு இருந்தீங்களே, நான் இவன் உண்மையாக காதலிச்சோமே, இவங்களை இவங்களை ஏன் நம்மளை இப்படி ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, நினச்சி நினச்சி நம்மளோட கை வந்து சேருவாங்களா, நம்ம கை கோர்ப்பாங்களா, இவ என்னை நினச்சிட்ருப்பாளா, இவ அல்ல இவ என்னை நினச்சிட்ருப்பானான்னு புலம்பிகிட்ருப்பீங்க. எப்போவாவது நம்ம பார்த்துடணும், நம்ம உயிர் போ இந்த உலகத்தை விட்டு பிரியறதுக்குள்ளே இவங்களை பார்த்துட்டு நம்ம இறந்துடணும்னு நினச்சி தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்கள் தவிப்பை விடுங்க. கண்டிப்பாக அவங்க இந்த காலத்தில் உங்கள் கை வந்து கோர்க்க போகிறாங்க. நீங்கள் விரும்பிய நபர்கள் உங்கள் கை கோர்க்க கூடிய விரைவில் வரப்போகிறாங்க. டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு கண்டிப்பாக உங்கள் க உங்களை உங்களுக்கு பிடித்த நபர் உங்கள் கை கோர்க்கும் நாள் வரப்போகுதுங்க. நீங்கள் இழந்தவங்களை சந்திக்க போகிறீங்க. வெளியூர் பயணம் மூலம் வியாபாரம் சார்ந்ததுக்காக சென்றீங்கன்னா கண்டிப்பாக வியாபாரத்தில் பலவிதமான லாபங்கள் கிடைக்க போகுதுங்க. நம்பிக்கையோடு நல்ல எண்ணத்துடனும் முருகரை வழிபட்டுட்டு எந்த செயலை செஞ்சீங்கனாலும் அந்த செயலில் கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. நம்பிக்கையுடன் முருகரை வழிபடுங்கள். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எல்லாம் நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் வாழ்வோம், உண்மையாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.